நம்ம பார்க்கலாம், விறுவிறுன்னு பார்த்துடலாம். இந்த வினா வங்கி தொகுப்பு உங்களுக்கு வேணும்னா Champions Academy CCC YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி www.tamilan4.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு, ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வெப்சைட்டில், ஃப்ரீ கிளாஸஸ் வந்து question banks, line by line classes, shortcuts எல்லாமே வந்து யூடியூப்பில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் 9ஆம் வகுப்பு தமிழ். ஷெட்யூல் பிளான் பார்க்காதவங்க பார்த்துருங்க. அந்த ஷெட்யூல் படி தான் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. டெய்லி 4 கிளாஸு, 4 டெஸ்ட்டு, ஒரு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஒரு சொற்றொடர் எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் எது? எழுவாய். ஒரு சொற்றொடர் அமைவதற்கு, அதாவது எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்தது இது எழுவாய். க்ரீன் கலரில் உள்ளது ரிவிஷனுக்குரிய மாதிரி ரீகால் பண்ணிட்டு போயிடலாம் ஓரலாக. ரெட் கலரில் உள்ளது ரொம்ப முக்கியமானது. இந்த 9ஆம் வகுப்பில் நிறைய ரெட் கலர்ஸ் உங்களுக்கு நோட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. வணக்கம் வள்ளுவம் என்ற நூல் வந்து எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? 2004. 2004. செவிகள் உணவான என்ற இலக்கண குறிப்பு. செவிகள் உணவான அதோட இலக்கண குறிப்பு என்னது? நான்காம் வேற்றுமை தொகை. செவிகள் உணவான நான்காம் வேற்றுமை தொகை. பனிநிலம் என்பதன் பொருள் சங்கு. பனிநிலம் என்பதன் பொருள் சங்கு. சேக்கிழார் காலம் 12ஆம் நூற்றாண்டு. சேக்கிழாருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. பண்ண அரும் கலைத்தொடரின் கலைத்தெரின் பட்டிமன்றம் எனும் கூறும் நூல் எது? பண்ண அரும் கலைத்தொடரின் பட்டிமன்றம் என கூறும் நூல் எது? கம்பராமாயணம். கூறும் நூல் எது? கம்பராமாயணம். திருத்தொண்ட தொகை எனும் நூலின் ஆசிரியர் யார்? திருத்தொண்ட தொகை எனும் நூலின் ஆசிரியர் சுந்தரர். மஞ்சள் பூசினால் என்பது பண்பாகு பெயர். மஞ்சள் பூசினால் என்பது பண்பாகு பெயர். தண்ணீர் தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் சுவாமிநாதன். விறுவிறுன்னு பார்த்துடலாம், சரியா? டயத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்த டைம் வந்து உங்களுக்கு இதை படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நான் வந்தேன் இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்தது. நான் வந்தேன் இந்த தொடரில் வந்து வினைமுற்று பயனிலையாக வந்திருக்கு. இது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா வினை பயனிலை. எனது வினை பயனிலை. அடுத்து தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை 268. கன்னிகளோட எண்ணிக்கை எத்தனை? தமிழ் விடு தூதுல 268. ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நடத்தப்பட்ட இடம், சாரி ஆண்டு 1914. ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாய்வு நடத்தப்பட்ட ஆண்டு 1914. ஆகு பெயர்கள் 15 என கூறியவர் பவனந்தி முனிவர். ஆகு பெயர்கள் 15 என கூறியவர் பவனந்தி முனிவர். தெல்லமுது இலக்கண குறிப்பு பண்பு தொகை. காலமும் இலக்கண குறிப்பு முற்றுமை. இது எல்லாமே நமக்கு தெரியும். தெரியாததான் இந்த ரெட் கலர், சரியா?
அதுதான் உங்களுக்கு அப்படி நோட் பண்ணி கொடுத்துருக்கோம். திருத்தொண்டர் இயற்றியது. திருத்தொண்டர் இயற்றியது வந்து நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் இயற்றியது நம்பியாண்டார் நம்பி. ஊனரசம் குறை என்பதன் பொருள் குறைவுடைய சுவை. ஊனரசம் என்பதன் பொருள் குறையுடைய சுவை. மறுகொழுந்து நட்டான். மறுகொழுந்து நட்டான் சரியான பதில் சினையாகுபெயர். மறுகொழுந்து நட்டான் சரியான பெயர் சினையாகுபெயர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறிய நூல் நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறிய நூல் நன்னூல். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்னும் நூலின் ஆசிரியர் இது தவறானது, ராஜன். தொல்லியல் நோக்குல சங்ககாலம் என்னும் நூலின் ஆசிரியர் ராஜன். சரியா? சிமயம் என்பதன் பொருள் மலை உச்சி. சிமயம் என்பதன் பொருள் மலை உச்சி. ஓகே. பட்டிமன்றத்திற்கு பாங்கு என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இல்ல, சாரி நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சிலப்பதிகாரம் இல்ல, மணிமேகலை. பட்டிமன்றத்துக்கு பாங்கு என்று கூறும் நூல் எது? மணிமேகலை, அதில் தான் சொல்லுவாங்க. சரியா? மழைக்காலமும் என்ற நூலின் ஆசிரியர். மழைக்காலமும் என்ற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணன். யாரு? கிருஷ்ணன். இதெல்லாம் முக்கியமானதுங்க. அதுதான் சிவப்பு கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, நான் தெளிவாக சொல்றேன். ஸ்ட்ரக் ஆச்சுன்னா நான் அந்த இடத்துல திருத்திடுவேன். போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம் ராசராசம். போர் வந்து தீவிரமான செயலை குறிக்கும் குணம் ராசராசம். ஒன்றுபட்டால் ஒளிமயம் என்பது என்ன ஆகுபெயர்னு கேட்டிருக்காங்க. எண்ணல் அளவை ஆகுபெயர். எண்ணல் அளவை ஆகுபெயர். உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. ஒரு தொடரில் பயன் நிலைத்து நிற்கும் இடத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? பயனிலை. ஒரு தொடரில் பயன் நிலைத்து நிற்கும் இடத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? பயனிலை. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர். தமிழருடைய நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஆன்லைன் இலவச வகுப்புகளே சொன்னேன். அதனால வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் நம்ம நடத்தியிருக்கோம், லைன் பை லைனா. அதுல இந்த நூல் மற்றும் நூலாசிரியர்களோட தொகுப்பு எல்லாம் வந்துச்சு முக்கியமானதுன்னு சொல்லிட்டு. அது இது பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக அடிச்சிருவீங்க. சரியா? ஒரு ரிவைஸ் பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க. ஏந்தி இலக்கண குறிப்பு வினை எச்சம். ஏந்தி இலக்கண குறிப்பு வினை எச்சம். எது எழுவாய் ஒரு வினை செய்ய அதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே ஆகும். எந்த எழுவாய் வந்து ஒரு வினை செய்ய அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாகும்? செய்யப்பாடு பொருள். என்னது? செய்யப்பாடு பொருள். ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசின் பரிசினை பெற்ற நூல் எது? தமிழன்பன் கவிதைகள். ஈரோடு தமிழன்பன் வந்து எழுதின எந்த கவிதை வந்து தமிழக அரசோட பரிசை பெற்றிருக்கு அப்படின்னா தமிழன்பன் கவிதைகள். அமைதி மேன்மை இதை குறிக்கும் குணம் எது? சத்துவம். அமைதி மேன்மை குறிக்கும் குணம் எது? சத்துவம். அடுத்து பாருங்க, சிந்தாமணி இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் செவ்வியல் இலக்கியத்துல பறவைகள் எனும் நூலின் ஆசிரியரார் ரத்தினம். எனும் நூலின் ஆசிரியர் ரத்தினம். அடுத்து பாருங்க, தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் வித்யானந்தன். தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் வித்யானந்தன். தமிழ் ஓவியம் என்ற நூலின் ஆசிரியர் தமிழ் அன்பன். தமிழ் ஓவியம் என்ற நூலின் ஆசிரியர் எது? தமிழ் அன்பன். இனிமையும் நீர்மையும் தமிழென நானாகும் என்று கூறும் நூல் எது? பிங்கள நிகண்டு. எந்த நூலு? பிங்கள நிகண்டு. பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். குற்றமிலா இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் யாரு? ராபி சேதுப்பிள்ளை. சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவர் யார்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழால. சரியா? பக்தி நனி சொட்ட சொட்ட பாடிய கவி புலவர் யாரு? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தான் காட்டி உங்களுக்கு ஆன்சர் சொல்ல ஞாபகம் இருக்கணும்னு. முத்திக்கனி இலக்கண குறிப்பு தருக. உருவகம். முத்திக்கனி இலக்கண குறிப்பு வந்து உருவகம். வேரி என்பதன் பொருள் என்ன? தேன். வேரி அப்படின்னா தேன். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் ராசா மாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழக பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் ராசா மாணிக்கனார். கலிவெண்பாவால் இயற்றப்படுவது எது? தூது. கலிவெண்பாவால் இயற்றப்படுவது தூது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தண்ணீர் தேசம் என்ற நூலின் ஆசிரியர் வைரமுத்து. தண்ணீர் தேசம் என்ற நூலின் ஆசிரியர் வைரமுத்து. தமிழ் விடு தூது பாட்டுடை தலைவன் யார்? மதுரை கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர். தமிழ் விடு தூதுல. சந்தை இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. சந்தை இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் இறை அன்பு. வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் இறை அன்பு. இன்னைக்கு பார்த்த இந்த வினா வங்கி தொகுப்பு ஆன்லைன் வகுப்புல உங்களுக்கு நிறைய முக்கியமான கேள்வி பதில்கள்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ மறக்காமல் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் டெஸ்ட் எடுக்க ரெடி ஆயிருங்க. ஓகே, நீங்கள் இப்போ டெஸ்ட் எடுக்க வெப்சைட்குள்ளே போங்க. ஆன்லைன் டெஸ்ட்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் 9th standard first டேர்முக்குரிய இது இருக்கும். 9th standard test இருக்கும். ஸோ அடிக்கணும்னா அடிச்சிருங்க. அண்ட் வேறு ஏதாவது டெஸ்ட் அடிக்கனாலும் அடிச்சிருங்க. சைக்காலஜி இருக்குது, சயின்ஸ் இருக்குது, சோஷியல் இருக்குது, ஜிகே இருக்குது. ஸோ எல்லா டெஸ்ட்டுமே இருக்குது. அடிக்கணும்னா அடிச்சு பார்த்துருங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், ரிவைஸ் பண்ணுவோம்.